ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் creo and AutoCAD channel. So இன்றைக்கி என்ன கமாண்டை பற்றி பார்க்க போகிறோம்னா, எக்ஸலில் formatting, painting and cleaning datas பற்றி பார்க்க போகிறோம், க்ளீனிங் டூல்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். சரி வாங்க சப்ஜெக்ட்டுக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நாம் இதுக்கு வந்து கலர் ஃபில்லப் பண்ணால் இங்கே ஃபில்லிங் கலர்ஸ் கொடுத்து இங்கே கொடுப்போம். ஸோ இதேமாரி நம்ம ஒன்று வந்து பண்ணியிருக்க முடியாதனால ஃபார்மேட்டிங் பெயிண்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை கொடுத்துட்டு நாம் இங்கே ட்ராக் பண்ணோம்னா உங்களுக்கு எல்லாமே கலர் மாறிக்கும். ஸோ இங்கே உள்ள பார்டர்ஸு கலர்ஸ்லாம் எடுக்கணும்னா எப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து செலக்ட் பண்ணிட்டு ஸோ இங்கே நோ பார்டர்ஸ் கொடுத்தோம்னா வந்து பார்த்திங்கன்னா நோ பார்டர்ஸ் கொடுத்தோம்னா உங்களுக்கு நோ பார்டர்ஸில் மாறிடும். ஸோ இங்கே இருக்கிற கே கலர் உங்களுக்கு ட எடுக்கணும்னா ஸோ இங்கே போய்ட்டு ஃபில்லிங் கலர்ஸில் போய்ட்டு நோ ஃபில் கொடுத்தோம்னா இங்கே உள்ள கலர் மாறிக்கும். ஸோ இந்த டேட்டா மட்டும் எனக்கு வந்து இந்த இது இந்த செல்ஸ் மட்டும் எனக்கு ஒரு கலர் வேணும்னா ஸோ இதை செலக்ட் பண்ணிட்டு ஸோ இங்கே ஃபில்லிங் கலர்ஸில் போய்ட்டு ஸோ நான் இங்கே கிரே கலரை மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு ஸோ இதே மாதிரி எனக்கு ஒன்று விட்டு ஒன்று அதேமாரி வேணும் அப்படின்னா அதே ஆப்ஷனை யூஸ் பண்ண போகிறோம். எதுனா ஃபார்மேட்டிங் பெயிண்ட்ஸுங்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணிட்டு ஸோ நம்ம எது ஒரு தேவையோ அது வரையும் ட்ராக் பண்ணிட்டு வச்சிட்டோம்னா உங்களுக்கு எல்லாமே மாறிக்கும். ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு டேட்டா இருக்குது. ஸோ இங்கே முடிச்சிருப்பேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு ஜ ஜூனோட முடிச்சிருப்பேன். ஜூலைலேருந்து எனக்கு டேட்டா இருக்குது. ஸோ அந்த டேட்டாவுக்கு நான் ட்ராக் பண்ணி வைக்கணும்னா ஸோ இங்கே இது காப்பி பண்ணிட்டு ஃபார்மேட்டிங் பெயிண்ட்ஸில் போய்ட்டு ஸோ இங்கே இப்படி கொடுத்தேன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே டேட்டா இங்கே மாறும் உங்களுக்கு. ஸோ இது ஒரு ஆப்ஷனு. ஸோ இங்கே இருக்கிற இப்போ நம்ம எல்லாம் கொடுத்துட்டோம். ஸோ இங்கே இருக்கிற டேட்டா வந்து நம்ம எரேஸ் பண்ணோம்னா அது எரேஸ் க்ளீன் ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அங்கே போய்ட்டு க்ளீன் ஃபார்மேட்ஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபார்மேட்ஸும் அழிஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்படி தான் formatting painters and cleaning டூல்ஸை use பண்ணோம். ஸோ இந்த வீடியோ பற்றின டவுட் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.